ஒரு காட்டுல விக்கின்னு ஒரு எலி இருந்துச்சு. அது ஒரு நாள் அங்கே இங்கேயுமா குதிச்சு குதிச்சு சந்தோஷமா விளையாடிட்டு இருந்துச்சு. திடீர்னு தடுமாறி பக்கத்துல விளையாடிட்டு இருந்த சிங்கத்தின் மேல போய் விழுந்துச்சு. கோபமான அந்த சிங்கம் எலிய கையில பிடிச்சது அப்படின்னு பயமுறுத்துச்சு.
உன்னை சாப்பிடுவேன் பார்த்துக்கோ.
உடனே விக்கி,
சிங்கராஜாவே சிங்கராஜாவே, இந்த முறை என்னை மன்னிச்சு விட்டுருங்க. இனிமே உங்களை நான் தொல்லை பண்ண மாட்டேன். உங்களுக்கு நான் உதவியா இருப்பேன்
அப்படின்னு சொல்லுச்சு. எலிய பார்த்து பாவமா இருந்ததால சிங்கம் அதனை விட்டுடுச்சு. அதற்கு சிங்கம்
இந்த சிறு எலி எனக்கு உதவுவதா?
அப்படின்னு சொல்லுச்சு. கொஞ்ச நாள் போச்சு. ஒரு வேடனோட வலையில சிக்கின சிங்கம் கத்திக்கிட்டே இருந்துச்சு. அதை பார்த்த அந்த எலி உடனே அங்க போய் அதோட பல்லால வலைய கடிச்சு சிங்கத்தை காப்பாத்துச்சு. இந்த கதையில இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, உருவத்தை பார்த்து யாரையுமே மதிப்பிடக்கூடாது, எல்லாருக்குமே உதவி பண்ணக்கூடிய திறமை இருக்கு என்பது தெரிய வருது.